Donald Trump என்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இஸ்ரவேலின் தலைநகரம் எருசலேம் என்று அவர் பிரகடனம் செய்தார். அவர் அப்படி பிரகடனம் செய்தது உலகத்தையே உலுக்கியது. உங்களுக்கு தெரியுமா, உடனே ஐக்கிய நாடுகள், யுனைடெட் நேஷன்ஸ், அவர்கள் கூடினார்கள். டிசம்பர் மாதத்தில் எட்டாம் தேதி கூடினார்கள். அவர்கள் கூடி ஒரு வாக்கெடுத்தார்கள். என்ன வாக்கு? Donald Trump இப்படி சொன்னது சரியா? அவருடைய கூற்றை அப்படியே விட்டு விடுவதா, அல்லது அது பிழையா? அவர் சொன்னதை வாபஸ் பெற வேண்டுமா என்று கையை தூக்க சொன்ன பொழுது நிறைய நாடுகள் Donald Trump சொன்னதற்கு எதிராக வாக்கு அளித்தார்கள். ஒரு சில நாடுகள் வம்பு வேண்டாம் சாமி என்று ஒன்றுக்குமே கை தூக்காமல் விட்டார்கள். சில நாடுகள் அவர் சொன்னது சரி என்று சொன்னார்கள். இஸ்ரவேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிவித்தலை கொடுத்தார். அவர் சொன்னார், அந்த ஐக்கிய நாடுகள் கூட்டத்திலே டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த பிரகடனத்துக்கு சார்பாக பேசியவர்களையும் கண்ணுற்றோம், அவர்களுக்கு உதவி செய்வோம். எதிராக பேசினவர்களை கண்ணுற்றோம், அவர்களையும் கவனத்தில் வைத்திருப்போம். இருங்கடா, இந்த ரெண்டுக்கும் நடுவிலே ஒன்றும் இல்லை என்று ஆஸ்திரேலியா, இந்தியா போன்ற சில நாடுகள் அதற்கும் இல்லை இதற்கும் இல்லை என்று இருந்தார்களே, அவர்களுக்கு பிபி, அதாவது பெஞ்சமின் நெதன்யாகு சொன்னார், நல்லது, நீங்கள் அப்படி இருந்தது நல்லது என்று அதையும் பாராட்டினார். இப்போ நான் லேவியர் ராகம் புத்த லேவியர் ராகமம் புத்தகத்தில் இருந்து யூபிலி சம்பந்தமாய் ஒரு விஷயம் சொன்னேன். அதிலே மோசே மூலம் ஆண்டவர் அந்த மக்களுக்கு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் வருடா வருடம் ஷபத் கொண்டாடுவீர்கள். ஏழு வருடங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு ஷபத் வருடம் வரும். அவற்றின் ஏழு ஏழு தர ஏழு நாற்பத்தி ஒன்பது வரும் பொழுது அது ஷமிட்டா ஷபத் என்று வரும். அதற்கு மறு வருடமாகிய ஐம்பதாவது வருடத்திலே நீங்கள் யூபிலி கொண்டாடுவீர்கள். யொவெல், யொவெல் என்றால் குதூகலம், கொண்டாட்டம். ஒவ்வொரு ஐம்பதாவது ஆண்டிலும் நீங்கள் கொண்டாடுவீர்கள். அப்பொழுது யாரெல்லாம் காணியாட்சிகளை விற்க முடியாமல் ஈடு வைத்திருக்கிறார்களோ, கடனாய் பணம் வாங்கி வைத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் காணியாட்சிகள் திரும்பி கொடுக்கப்பட வேண்டும் என்று.
அப்போ டொனால்டு ட்ரம்புக்கு தெரியாது இரண்டாயிரத்தி பதினேழு என்பது ஒரு யூபிலி வருடம் என்று. அநேகருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா, யூபிலி வருடம் ஏற்படுத்தப்பட்டது கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அவர்கள் கொண்டாடியது. அதற்கு பிறகு அவர்கள் பதிமூன்று யூபிலிகள் கொண்டாடினார்கள். அவர்கள் கொண்டாடிய கடைசி யூபிலி கிறிஸ்துவுக்கு முன் அறுநூற்றி எட்டாம் ஆண்டு. ஆனால் அதற்கு முந்தைய வருடம் அறுநூற்றி ஒன்பதாம் வருடத்திலே அங்கு பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வந்து தானியேல் முதலாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த ராஜ குலத்தார் வாலிபர்கள், அழகானவர்கள், படித்தவர்கள், இவர்களெல்லாம் அள்ளிக்கொண்டு போனான். தானியேல், அசரியா, மிஷாவேல், அனனியா போன்றவர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். அதற்கு மறு வருடம் அவர்கள் கொண்டாடிய கடைசி யுபிலி. அன்றிலிருந்து இன்று வரை இஸ்ரவேலர்கள் யுபிலி கொண்டாடவில்லை. ஓகே, கொண்டாடவில்லை. ஆனால் சிதறிப்போயிருந்த யூதர்களில் இங்கிலாந்து தேசத்தின் லண்டனில் இருந்த சில யூதர்கள் இயேசுவை மேசியாவாய் ஏற்றுக்கொண்ட கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜெபக்கூட்டம் நடத்தினார்கள். அவர்கள் ஒன்றாய் இணைந்து ரகசியமாய் நடத்தின ஒரு ஜெபக்கூட்டம். அது தற்செயல் என்று யாரும் நினைக்க முடியாது. அவர்களுக்கு அது தெரியாது. அவர்களுக்கு அந்த வருடத்தில் தான் அது அமைந்தது. இப்போ நான் இங்கு வந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது போல இது தற்செயல் மாதிரி. ஆனா நான் நினைக்கிறேன், உலகத்தின் அஸ்திபாரம் போட முன்பே ஆண்டவர் தீர்மானித்து விட்டார். சுரேஷ் ராமச்சந்திரன் ஃபெய்த் ஏசிய சபையிலே இந்த மூன்று நாட்கள் அவன் பேச வேண்டும் என்று. ஆமாவா இல்லையா? நம்மை பொறுத்தவரை இது ஒரு திடீர் தீர்மானம், தற்செயல், வசதிகளுக்கு ஏற்ற விதத்தில் நேரத்தை அமைத்துக் கொள்வது, அப்படி இப்படி. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு நான் மறுபடியும் தேசத்தை தருவேன் என்று. அந்த ஜெபக்கூட்டம் முடிந்த ஒரு மாதத்தில் யூதர்கள் கிபி எழுபதுக்கு பிறகு முதல் தடவையாக இஸ்ரவேலில் கால் வைக்கிறார்கள். அதை பற்றி நான் முந்த நாள் பேசினேன். மார்க் ட்வெயின் என்பவர் அதை குறித்து எழுதினதை எல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? அப்போ அவர்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு கிமுல இருந்து நீங்கள் கணக்கு போட்டு வந்தால், கணக்கு போடுகிறவர்கள் கணக்கு விடக்கூடாது, ஒழுங்காய் கணக்கு போட வேண்டும். கணக்கு போட தெரியாவிட்டால் என்னிடத்துல கேள்வி கேட்டு என் உயிரை வாங்கக்கூடாது. உங்கள் உயிரை வாங்க வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள், என் உயிரை வாங்கக்கூடாது. அந்த கணக்கு போடும் பொழுது சில வித்தியாசமான கணக்குகள் இருக்கின்றன. கிமு கிபி என்று நாம் கிரெகோரியன் கேலண்டரை பற்றி அடிப்படையாய் வைத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஐந்து நாட்கள் கணக்கெடுக்கிறோம். ஆனால் யூதர்களுடைய யூபிலி அவர்கள் முன்னூற்று அறுபது நாட்கள் ஒரு வருடத்துக்கு அவர்கள் கணக்கெடுத்தார்கள். ஆனால் எப்படி ஆண்டவர் அப்போஸ்தலர் புத்தகத்திலே ஓய்வு நாளை சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றினாரோ அதே போல ஆண்டவரும் இப்பொழுது யூதர்களுடைய பஞ்சாங்கத்திலே இருந்து கிரகோரியன் பஞ்சாங்கத்திலே செயல்படுகிறார். அது அது ஏன் என்னெல்லாம் கேட்காதீங்க, இது கிருபையின் காலம், நியாயப்பிரமாணத்தின் காலம் அல்ல. ஓகேயா? ஒழுங்காய் அந்த கிமுவை யூத பஞ்சாங்கத்தின்படியும் கிபியை கிரகோரியன் பஞ்சாங்கத்தின்படியையும் நம்ம நாம் கணக்கிட்டு வந்தால் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு ஒரு யூபிலி வருடம். புரியுதா? அது அந்த யூதர்களுக்கு தெரியாது. யூபிலி வருடத்திலே அவர்கள் போய் இஸ்ரவேலிலே கால் வைக்கிறார்கள். இது அற்புதமா இல்லையா? அடுத்த யூபிலி எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. அப்படிதானே? அறுபத்தி ஏழுல இருந்து ஐம்பதை கூட்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒட்டமன் எம்பையர் பிரித்தானியாவுக்கு தோல்வி அடைகிறது. ஜெனரல் அலன்பி ஜாஃபா கேட் வழியாக எருசலேமுக்குள்ளே நுழைகிறார். அன்றிலிருந்து யூதர்கள் எருசலேமுக்கு வர முடியும் என்கின்ற சட்டம் வந்தது. மறுபடியும் ஒரு வித்தியாசமான காணி அவர்களுக்கு திரும்பி கிடைக்கின்ற ஒரு தாற்பயத்தை நாம் கண்டோம். அதற்கு சரியாக ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் திகதி, ஆறு நாள் யுத்தத்தின் இரண்டாம் நாள், ஐடிஎஃப் இஸ்ரேலிய ராணுவம் சிங்கவாசல் வழியாக எருசலேமை அடைந்து எருசலேமை கைப்பற்றினார்கள். வாவ்! அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் வசம் எருசலேம் இருக்கிறது. அதிலிருந்து ஐம்பது வருடங்கள் எண்ணி பார்த்தால் அடுத்த யூபிலி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டொனால்டு ட்ரம்ப் அறிவிக்கிறார், இஸ்ரவேலின் நிரந்தர தலைநகரம் எருசலேம் என்று. அமெரிக்க தூதரகத்தையும் அவர் அங்கே டெலவிவிலிருந்து எருசலேமுக்கு கொண்டு வருகிறார்.